சபைக்குள்ள தானே கூத்தாடினா, ரோட்டில் கூத்தாடல.
இல்லை, அதுவே வந்து ஒரு
அவன் சபையில் கூத்தாடினான். இவங்களுக்கு ஏன் வலிக்குது? என்ன படிச்சிருக்கான்? வேதாகம கல்லூரியில் போய் படிச்சிருக்கிறானா? அந்த மாதிரி பைபிள் எடுத்தவங்களாம் ஊழியக்காரன் ஆயிடுவானா? என்ன தெரியும் அவனுக்கு வேதத்தை பற்றி? 2009 இவன் என்ன பண்ணான் சிங்கப்பூரில்? இதே மோகன் லாசரஸ் இன்னைக்கு இவன் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே. 2009 சிங்கப்பூரில் இவன் என்ன பண்ணான்? மனைவி புருஷன் வந்து இந்த அளவுக்கு மேலோங்கி போயிட்டு இருக்கிறான்னா மனைவி அவரோடு கூட ஒத்தாசையாக இருக்கணும். என்னைக்கு ஒரு குடும்பம் சிதைதுன்னா, ஒரு பெண் அந்த வீட்டில் சரியில்லைன்னா அந்த குடும்பம் சிதைந்து போகும்.
ஆனா இங்க வர்ற சப்ஜெக்ட் என்னன்னா, அவருக்கு இன்னொரு பெண்ணோட, சபைக்கு வந்த இன்னொரு பெண்ணோட
எதுக்குங்க போனாரு? நீ நல்லவளா இருந்தா ஏன் போகிற? அந்த பிள்ளைங்க இன்னும் ஒத்துக்கலையே. பிள்ளைங்க ஒத்துக்கணும்ல.
சார்
ஆமாங்க, இவர் தாங்க என்ன பண்ணாரு.
அந்த பொண்ணுங்க கேஸ் கொடுத்தானே சார் அது போக்சோவே பதிகிறாங்க.
ஏங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாங்க. அது யார் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? பிள்ளைங்களே கொடுத்தாங்களா?
அது விசாரணையில் தெரியுங்களா ஐயா?
அதுதான் சொல்கிறேன். அப்புறம் அதுக்குள்ளே ஏன் நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க அது போக்சோன்னு?
நமக்கு வந்த தகவலின் அடிப்படையில் பேசுகிறோம்.
தகவல் 1000 பேர் 1000 பேசுவாங்க. இதே பால் தினகரன் ஜான் ஜெபராஜ் கூட சேர்ந்து பாட்டு பாடி இருக்கிறான்.
ஆமாம், போய் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க.
எல்லாரும் பேர் பார்த்துருக்குறாங்க.
ம்.
அப்போ நீ சரிசமமாயிட்டல அவங்க கூட போய், அப்புறம் ஏன் பொறாமப்படுறான் அவன் மேல?
நீங்கள் இப்போ இந்த குற்றச்சாட்டை வந்து மனைவி பக்கம் திருப்புறீங்க, ஜான் ஜெபராஜ் நல்ல ஒரு மாதிரி காட்டுறது, அதுக்காக கேட்குறேன்.
ஏங்க நிச்சயமாங்க, மறுபடியும் நான் சொல்கிறேங்க, ஒரு மனைவி சரியில்லைன்னா அந்த கணவன் நல்லவனாக இருக்க முடியாது.
ஆ. ஆனால் இங்கே வந்து ம்.
நிச்சயமாக அதுதாங்க. உண்மையாகவே அவன் அப்படி போனால் கூட என்ன பண்ணியிருக்கணும் அந்த மனைவி? அவளும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவ தானே, அவளும் கிறிஸ்தவ தானே, என்ன பண்ணியிருக்கணும்?
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கங்க, நல்லா இருக்கிறேங்க.
ஆமாம் ஐயா, இந்த ஜான் செபராஜும் சர்ச்சையும் கூடயே பிறந்ததா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சபைக்குள்ள வந்து ஒரு கூத்தாடி மாதிரி கூச்சல் போட்டுட்டு ஒரு நாகரிகமே இல்லாமல் வந்து கூத்தடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு மூத்த போதகர்களே வந்து இந்த பெரிய பெரிய சேட்டலைட் சேனல்லாம் பேட்டி கொடுத்து நம்ம அதெல்லாம் பார்த்தோம். அவங்க தனி சேனல்லையும் பேசினாங்க. இப்போ அதை தொடர்ந்து சில நாள் அமைதியாக இருந்த ஜான் ஜெபராஜ் மறுபடியும் லைம் லைட்டுக்கு வராரு.
ம் ம்
ஒரு பாலியல் குற்றத்தோட, அதாவது சிறுமிகளை பாலியல் பண்ணதா போக்சோ வழக்கில் கைதாகிறதா அது அவர் தேடிட்டு இருக்கதா சொல்றாங்க. தனிப்படை அமைத்து தேடுற அளவுக்கு ஜான் ஜெபராஜ் அப்படி என்ன தப்பு பண்ணார் ஐயா?
இப்போ நான் உங்களை முதல் கேள்விக்கு நான் வரேன். உங்கள்கிட்ட யாரை நீங்கள் சொல்கிறீங்க பெரிய ஆட்கள் வந்து அவர் வந்து டான்ஸ் ஆடினார், கூத்தாடுறாருன்னு சொன்னது யார்?
ம். ஆ.
அதை முதல்ல சொல்லுங்கள். பெரிய ஆட்கள் நீங்கள் சொல்கிறீங்களே, யாரை பெரிய ஆட்கள் நீங்கள் சொல்கிறீங்க அதை சொல்லுங்கள் கொஞ்சம்.
ஆமாம், மூத்த போதகர்கள் நிறைய பேர் பேசுனாங்களே.
மூத்த போதர்னா யார்?
ஆ.
நீ யாரை குறிப்பிடுறீங்க அதை சொல்லுங்கள் கொஞ்சம்.
இல்லை, அது பெரிய அளவில் சர்ச்சை ஆனது ஐயா.
இல்லை யாருன்னு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மூத்த போதகர் இந்த மாதிரி அவர் நடனம் ஆடினார், கூத்தாடுறாரு, பொய்யா பேசுகிறான், கொய்யான்னு பேசுகிறான்னு சொல்கிறாங்கன்னு சொன்னது யார்?
ஆ. அவன் கொய்யா கொய்யான்னு பேசுகிறான், மரியாதை இல்லாமல் பேசுகிறான்.
அந்த மூத்த போதகர் யார் நீங்கள் சொல்லுங்க கொஞ்சம், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம். அவர் ஆ.
ஒரு பேர் தெரியலையா ஐயா?
இப்போ தெரியாமையா நீங்கள் அந்த கேள்வி கேட்குறீங்க?
இல்லை, ஆனால் அது பெரிய சர்ச்சையானதா இல்லையா?
ஏங்க, சர்ச்சைன்றது முதல் கூத்தாண்டது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
சபையில் முதல் கூத்தாண்டது யார்? ஃபாதர் பெர்க்மான்சன் ஒருத்தர் இருந்தார், இப்போ இருக்கிறார்.
ஆமாம். ம்.
முதல் முதல் கிறிஸ்தவ உலகில் கூத்தாடந்தே அவர் தான்.
ம். ஓகே.
அவரை பார்த்து மற்றவங்களும் கூத்தாட ஆரம்பித்தாங்க.
ம்.
என்ன, அவருக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்தார், அவர் இறந்து போனார்.
ம்.
சரிங்களா? அதை சபைக்குள்ளே தானே கூத்தாடினா, ரோட்டில் கூத்தாடல.
இல்லை, அதுவே வந்து ஒரு ஆ.
அவன் சபையில் கூத்தாடினான், அவன் சபையில் அவன் கூத்தாடிக்கிறான்.
ம்.
இவங்களுக்கு ஏன் வலிக்குது?
இல்லை, மோகன் சி லாசரஸ் போன்ற மூத்த ஊழியர்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடவை அவரை பேசியிருக்காங்க.
மோகன் சி லாசரஸ் உங்களுக்கு தெரிஞ்ச மூத்த ஊழியர் இல்லை, சின்ன பையன் அவன்.
என்ன? ஐயையோ.
என்னைக்கு வந்தான் அவன் ஊழியத்துக்கு? அவன் இப்போ கடந்த 30 வருஷமாக தான் ஊழியம் செய்கிறான் அவன்.
ஆ.
சின்ன பையங்க, எங்களுக்கெல்லாம் சின்ன பையன் அவன். நான் 42 வருஷமாக ஊழியம் செய்கிறேன்.
ஓகே.
என்ன படிச்சிருக்கான்? வேதாகம கல்லூரியில் போய் படிச்சிருக்கிறானா?
ம்.
சொல்லுவாங்க தெரியுமா, கையில் தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன், அந்த மாதிரி பைபிள் எடுத்தவன்லாம் ஊழியக்காரன் ஆகிடுவானா?
தண்டல்கார். ம். ம்.
என்ன தெரியும் அவனுக்கு வேதத்தை பற்றி? 2009 இவன் என்ன பண்ணான் சிங்கப்பூரில்? இதே மோகன் சி லாசரஸ் இன்னைக்கு இவன் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
ம்.
2009 சிங்கப்பூரில் இவன் என்ன பண்ணான்? இதே மோகன் சி லாசரஸ் மூத்த ஊழியர்ன்றீங்க, அவனை போய் பெரிய மூத்த ஊழியர்ன்றீங்க அவனை. ஏதோ கொஞ்சம் பணம் காசு வந்துடுச்சு அவனுக்கு, அவ்வளோதான்.
ம்.
பணம் வந்துடுச்சா உடனே பெரிய ஆள் ஆயிடுவானா? ஒரு டிவி ஒன்று வச்சுருக்கிறான், பெரிய கூடாரத்தை வச்சுருக்கிறான், அங்கங்கே இடம் வாங்கி போட்டிருக்கிறான். என்ன நடக்குது? பணம் வந்துட்டா நீ பெரிய ஆள் ஆயிடுவியா? மூத்த ஊழியக்காரன் ஆயிடுவியா? எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க இவன்லாம் மூத்த? ஏங்க அவன் அவன் சர்ச்சில் டான்ஸ் ஆடிக்கிறான், இவனுக்கு ஏங்க வலிக்குது?
இல்லை, அது வந்து ஒரு கர்த்தருக்கு விரோதமான செயல் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் தான் மோகன் சி லாசரஸ்.
யார் சொன்னது? ஏன் அவன் அப்போ அவன் பைபிள் படிக்கல. அவன் தாவீது நடனம் ஆடி ஆண்டவரை துதித்தான் போட்டிருக்கு பைபிள்லேயே.
ஆ. ம்.
தாவீது நடனம் ஆடி ஆண்டவரை தேவனை துதித்தான் போட்டிருக்குது. அதே மாதிரி அவன் நடனம் ஆடி அவன் துதிக்கிறாங்க, இவனுக்கு ஏன் வலிக்குதுன்னு நான் கேட்குறேன்.
இப்போ ஜான் ஜெபராஜ் இந்த மாதிரி வேலைகள் செய்யறதுனால தங்களோட வருமானம் பாதிக்கிறதுனால தான் அது ஒரு போட்டி பொறாமையே வருதா?
நிச்சயமா அதுதாங்க, நிச்சயமா வியாபாரி அவன். மோகன் சி லாசரஸ்ன்ற ஒரு வியாபாரி, சரிங்களா?
ம்.
வியாபாரிக்கு என்ன, அடுத்த வியாபாரி மேலே வந்துடக்கூடாது. இன்னைக்கு கடந்த ஒரு 3 வருஷம் காலம் பார்த்தீங்கன்னா ஜான் ஜெபராஜ் வேகம் வளர்ந்துட்டு வரான்.
ம். ஆ.
ரொம்ப சின்ன பையன்.
ம்.
இப்போ நானே அதை சிந்திச்சுட்டு இருந்தேன். உள்ள சின்ன பையனாக இருக்கிறான், இப்படி டான்ஸ் ஆடுறான், மக்கள் எல்லாம் அவனை தேடி போகிறாங்க, இவ்வளோ பெருங்கூட்டம் வருது இவனுக்கு அப்படின்னு சொல்லி நானே நினச்சது உண்டு. அதுக்காக பொறாமப்படக்கூடாது, விளங்குதா?
ம்.
பொறாமப்படக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு தெரிஞ்ச ஒரு கலை நயத்தில் ஆண்டவரை குறித்து மேன்மை பாராட்டுறான்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், ஜான் ஜெபராஜை இப்போ குற்றப்படுத்துறது யாருன்னு பாருங்க. ஒரு ஹரிகிருஷ்ணன் கிடையாது, என்ன ஒரு சுந்தரி கிடையாது, என்ன அவனை குற்றப்படுத்தலாம் கிறிஸ்தவங்க தான்.
ம். பெருமாள். ம்.
சரியா? அவனை கீழே விழன்னு நினைக்கிறவன் ஒரு கிறிஸ்தவன். அப்போ எதுக்கு இவனெல்லாம் பைபிளை தூக்குறானுங்க? நீங்களும் வேற அழகாக ஒரு கேள்வி கேட்குறீங்க, எடுத்த எடுப்பில் கேள்வி கேட்குறீங்க, மூத்த போதர்லாம் சொல்கிறாங்கன்னு. அவனை போதகர்னு சொல்லக்கூடாதுங்க, அப்படியேப்பட்டவன்ல.
ஆனால் அவர் பின்னாடி மக்கள் நிறைய லட்சக்கணக்கில் போகிறாங்களே சார்.
இருக்கட்டும், போட்டோம், அதனால் மூத்த போதகர் ஆகிடுவாங்களா?
ம்
என் பின்னாடி 2 பேர் இருந்தால் உடனே நான் மூத்த போதகர் இல்லாமல் போயிடுவேனா?
ம்
எனக்கு கீழே 2300 திருச்சபை இருக்குதுங்க. அந்த 2300 சபை என்னை விட்டு போயிட வேண்டியதானே? நான் ரிசைன் பண்ணுறேன் வேண்டான்னு. 2019 எனக்கு ஹார்ட் 5 சென்ட் இருக்குது.
ஓகே.
என்னால் முடியல, என்னால் நிர்வாகம் பண்ண முடியலப்பா, நான் வெளியில் போகிறேன், நான் ரிசைன் பண்ணிடுறேன், நீங்கள் யார் யார் தலைவனாக வச்சுங்கன்றேன்.
ம்
என்னை விட மாட்றாங்களே, ஏன்?
ம்
அதனால் வந்து நான் பெரிய ஆள் ஆகிடுவேனா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
என்ன இதில் வந்து உண்மையாக இருக்கணும். அவன் ஸ்டைலில் அவனால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்கிறான்.
ம்
அதாவது இது எப்படின்னா, சிவாஜி ஒரு ஸ்டைலில் நடித்தார், எம்ஜிஆர் ஒரு ஸ்டைலில் நடித்தார்.
ஆமாம்.
ஆனால் சிவாஜியும் கட்சி ஆரம்பித்தார், எம்ஜிஆரும் கட்சி ஆரம்பித்தார்.
ம்
எம்ஜிஆர் கட்சி கை ஓங்கிடுச்சு, சிவாஜிக்கு ஒன்றுமே ஓங்கலை.
ம்
அதனால் வந்து சிவாஜி ஒன்றும் இல்லாமல் போயிட மாட்டார், இல்லை எம்ஜிஆர் ஒன்றும் இல்லாமல் போயிட மாட்டார். அந்த மாதிரி இதில் வந்து மோகன் சி லாசரஸ் வந்து அவரும் ஒரு பாணியில் அவர் போகிறார், அவர் ஸ்டைலில் அவர் போகிறார், போயிட்டே இருக்கணும்.
ம்
அது மாதிரி ஜான் ஜெபராஜ் சின்ன பையன்தான், அவன் ஒரு ஸ்டைலில் போகிறான். அதனால் சின்ன பையன் வளரக்கூடாதுன்ற பொறாமை இல்லை இதெல்லாம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு. இப்போது நீங்கள் அடுத்த ஒரு கேள்வி கேட்டீங்க, இப்போது இந்த என்ன கேட்டீங்க, அந்த பாலியல் குற்றம் அவன் மேலே வந்திருக்குது அப்படின்னு.
ம் போக்சோல அது பாலியல் குற்றத்தையும் தாண்டி ஒரு போக்சோலக்குன்னா சிறுமிகள், மைனர் பெண்.
இருக்கட்டாங்க, போக்சோன்றது நிறுவனமே ஆகலையே, நீங்களே தானே போக்சோ போக்சோன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம்
அந்த பிள்ளைங்க இன்னும் ஒத்துக்கலையே, பிள்ளைங்க ஒத்துக்கணும்ல.
சார்,
ஆமாங்க இவர் தாங்க என்ன பண்ணாரு,
அந்த பொண்ணுங்க கேஸ் கொடுத்தானே சார் அது போக்சோவே பதிகிறாங்க. அது
ஏங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாங்க. அது யார் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? பிள்ளைங்களே கொடுத்தாங்களா?
அது விசாரணையில் தெரியுங்களா ஐயா?
அதுதான் அதை தான் சொல்கிறேன். அப்புறம் அதுக்குள்ளே ஏன் நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க அது போக்சோன்னு?
நமக்கு வந்த தகவல்களின் அடிப்படையில் பேசுகிறோம்.
தகவல் 1000 பேர் 1000 பேசுவாங்க, 1000 பேர் 1000 பேசுவாங்க.
ம்
இப்போ என்னை கேட்டீங்க, நீங்கள் வெளியே போய் கேளுங்க. அதாவது இங்கே என்னை சுற்றி இருக்கிறவங்க பிராமணர்கள் இருக்கிறாங்க, கேளுங்க, நான் நல்லவன்வாங்க. என்னை தாண்டி 2 தெரு தாண்டி போய் ஒருத்தன் இருக்கிறான், ஒரு கிறிஸ்தவ போதகர், அவன்கிட்ட போய் கேளுங்க, என்னை மோசமானவன்வான்.
ம்
ஒன்றுமே இல்லை, பொறாமை. ஏன்னா பிராமணருக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, பிராமணர் ஒன்றும் என்னை பண்ண போகிறது இல்லை.
ம்
ஆனால் இன்னொரு என்ன மாதிரி ஒரு போதகர் என்ன பண்ணுவான், எங்கே என்னுடைய வளர்ச்சி பிடிக்காதனால என்னை மோசம்னு சொல்லுவான். இது நேச்சுரல்.
ம்
அதுக்காக என்ன வேணால் செய்வான். இப்போ அதாவது என்னை கூட நாளைக்கு இன்னொருத்தன் குற்றப்படுத்துவான், 2 பிள்ளைங்களை வச்சுட்டு இவர் வந்து இது மாதிரி பண்ணார், போன வருஷம் பண்ணார். நான் என்ன கேட்குறேன், இது ஜூலை மாதத்தில் எப்போ நடந்த ஒரு விஷயம். இப்போ இந்த ஒரு வாரமாக தான் இவ்வளோ சீரியஸாக இருக்குது, ஏன் இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க?
இவ்வளோ நிலையாக அமைதியாக இருந்தாங்க. எங்கே போனாங்க இந்த பொண்ணுங்களாம்? எங்கே போயிருந்தாங்க? போக்சோ அளவுக்கு போயிருக்குது சீரியஸாக அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் சொல்கிறது போக்சோவும் கிடையாது, கீக்ஸோவும் கிடையாது. இது இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு விசாரிச்சா அந்த பிள்ளைங்க உண்மையை சொல்லிவிடும். யார் இவங்கள்ட்ட காசு கொடுத்து சொல்ல வச்சுதுன்னு, கம்ப்ளைண்ட் பண்ண வச்சது யாருன்னு சொல்லிவிடுவாங்க. இப்போ அவன் உள்ளே போயிடுவான். விளங்குதா? இந்த பிள்ளைகளை தூண்டுறான் இல்லையா, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுன்னு.
சார், இவர் மீது தவறே இல்லாத, ஜான் ஜெபராஜ் மீது தவறே இல்லாத பட்சத்தில் அவர் எதுக்கு தலைமறைவாக வேண்டிய அவசியம் என்ன சார்?
கட்டாயம் தலைமுறை ஆவாங்க. அது எப்படி தலைமுறை ஆக மாட்டாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் சொன்ன இது ஒரு குற்றமே கிடையாது.
இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேங்க.
இதை ம் ம் குற்றத்தை
குற்றம் இல்லாதவன் என்ன பண்ணுவான்? இல்லை, இந்த குற்றம் ஏங்க, இப்போ நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்கார்ந்தா அவங்கள என்ன எப்படி பேசுவாங்க?
ம்
வா சார் உட்காருங்க சார்னு சொல்லுவாங்களா? எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அப்படி கூப்பிட்டுருக்காங்களா உங்களை? உங்களை கேவலமாக நடத்துவாங்க, மனிதனாக நடத்த மாட்டாங்க. அதுவும் போக்சோன்னும் போது இன்னும் கொஞ்சம் அசிங்கமாக நடத்துவாங்க. அதுக்கு பயந்து ஒளிந்திருக்கலாம்ல. ஏன்னா அவன் அப்படிப்பட்டவன் இல்லையே.
ம்
அதாவது ரெகுலர் குற்றவாளி சாதாரணமாக போயிடுவான். ஆனால் இவன் குற்றவாளி இல்லைன்னு அவனுக்கு தெரியும். அதனால் ஓடி ஒளியிறான். ஒரு வேளை இதெல்லாம் இவங்கெல்லாம் விசாரிச்சுட்டு வரட்டும், அது பிற்பாடு நம்ம சரணடையலான்னு கூட இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். அதில் முன்ஜாமீன் ஒரு வேளை அவன் ட்ரை பண்ணுறானோ என்னவோ, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் அவனுக்கு அவமானம் வந்துடக்கூடாதுன்னு அதுக்கு அவட ட்ரை பண்ணலாம். அடுத்த மாதம் மே மாதம் ஒரு பெரிய கான்சர்ட் சென்னையில் வச்சிருக்கிறான். அதை தடுப்பதற்காக தான் இவ்வளோ காரியம் நடக்குது, அது நடந்துடக்கூடாதுன்னு.
அப்போ இயேசு அழைக்கிறார் பால் தினகரன், அவங்களுக்கு இல்லாத ஒரு வளர்ச்சி வந்து ஜான் ஜெபராஜுக்கு இருக்குது.
ம்
அவரை தடுக்காங்கிறது ஒரு நம்ம அதை எப்படி ஏற்றுக்க முடியும் சார்? நான் அவரோட இவர் பெரிய வளர்ந்துட்டாரா சார் ஜான் ஜெபராஜ்? இப்போ அவருக்கு இல்லாத நெருக்கடிகள் இவருக்கு ஏன் வருதுன்னு?
இல்லை, பால் தினகரன் வந்து அவராக வளரலையே, அவங்க அப்பா வளர்த்தது.
ஏன்னா ம்
அப்பா நிர்வாகம் பண்ணதை இப்போ பையன் நிர்வாகம் பண்ணுறான், அவ்வளோதான். அப்பா இருந்த அளவுக்கு இப்போ பையனால் முடியலையே.
ம்
அப்பா வந்து மாதம் மாதம் ஏதாவது ஒரு மாநிலத்தில் பெரிய பெரிய கூட்டம் வச்சுருந்தாரு, பையன் ஏன் வைக்க முடியல?
யூடியூப் சேனலில் உட்காந்து வீடியோ போட்டுட்டு.
அதான் யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, ரோட்டில் நின்று செல்ஃபி எடுத்து பாட்டு பாடுறான், அவ்வளோ கேவலமாயிட்டான்.
ஆ ம்
அடுத்து ஒரு 4 பேர் கூட சேர்ந்து பாட்டு பாடுறான். என்னைக்கு அது அவங்க அப்பா அந்த மாதிரி பாடிட்டு இருக்கிறாரா?
ம்
எனக்கு மாமாங்க அவர், எனக்கு மாமா பையன் தான் பால் தினகரன்.
ஓ ம்
இவ்வளோ கேவலமாயிட்டான் அவன். இதே பால் தினகரன் ஜான் ஜெபராஜ் கூட சேர்ந்து பாட்டு பாடியிருக்கிறான்.
ஆமாம், போய் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க.
எல்லாரும் பேர் பார்த்துருக்குறாங்க.
ம்
அப்போ நீ சரிசமமாயிட்டல அவங்க கூட போய், அப்புறம் ஏன் பொறாமப்படுறான் அவன் மேலே? அவனோட வளர்ச்சியை பொறாமப்படக்கூடாது யாரும். அதுக்காக வந்து அதுக்கு நீ அதாவது இது எப்படின்னா, பணம் திருட்டான் அப்படின்னு சொன்னால் அதை நிரூபணம் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு வழக்கு பாலியல் குற்றம்னா என்ன வேண்டியதில்லை, அதுக்கு நிரூபணம் பண்ண முடியாது.
ம்
என்ன நிரூபணம் பண்ண முடியாதுன்னு நினைக்கலாம். இப்போ அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு விசாரித்து நாளைக்கு அந்த பிள்ளைங்களோட லைஃபே போயிடும்னு சொன்னால் அந்த பிள்ளைங்க உண்மையை சொல்லிடும், உன்னை யார் தூண்டுதல் பண்ணா. அடுத்தது எனக்கு மிக வருத்தமான ஒரு காரியம் என்னென்னா, ஏங்க இதுக்கு ரெண்டு பிள்ளைங்களை கிடைச்சாங்க, வேற ஏதாவது சொல்லலாம்ல, பாவம் அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையே போதே. கோர்ட்டுக்குன்னு அந்த பிள்ளைங்களை அழைச்சிட்டு வரும்போது நிச்சயமாக மீடியாக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. என்னதான் நீங்கள் மறைச்சி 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 கொண்டு வந்தாலும் அட்லீஸ்ட் அந்த கோர்ட்டில் நிற்கிறவங்க அந்த பிள்ளைங்களை பார்ப்பாங்க இல்லையா? அது அப்படியே போகும் வெளியே. நாளைக்கு அந்த பிள்ளைங்க வளர, நாளைக்கு காலேஜில் போய் படிக்கணும், அடுத்து வேலையை செய்ய போகணும், அடுத்து திருமணம் ஆகணும், அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெட்டு போகுது இல்லையா, நாசமாக போகுது இல்லையா? அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இது டோட்டலாகவே நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், இவருக்கும் அவர் மனைவிக்கும் உள்ள சண்டை. சரியா? முதலாவது மனைவி புருஷன் வந்து இந்த அளவுக்கு மேலோங்கி போயிட்டு இருக்கிறான்னா மனைவி அவரோடு கூட ஒத்தாசையாக இருக்கணும். என்னைக்கு ஒரு குடும்பம் சிதைதுன்னா, ஒரு பெண் அந்த வீட்டில் சரியில்லைன்னா அந்த குடும்பம் சிதைந்து போகும்.
ஆனால் இங்கே வர்ற சப்ஜெக்ட் என்னன்னா, அவருக்கு இன்னொரு பெண்ணோட, அது சபைக்கு வந்த இன்னொரு பெண்ணோட
எதுக்குங்க போனாரு? நீ நல்லவளா இருந்தா ஏன் போவாரா?
சார். அப்படி நம்ம எதுக்காக நம்ம
இல்லை, எதுக்கு போனாரு? இத்தனை வருஷமா உனக்கு குழந்தாலும் பெற்று கொடுத்தவர் இன்னைக்கு திடீர்னு ஏங்க போனாரு?
இப்போ இன்னொரு
இப்போ கடந்த ஒரு வருஷமா அவர் சரியில்லை. நீங்க சொல்ற விஷயத்துல நான் ஒத்துக்கிறேன், இன்னொரு பெண்ணோடு கூட அவர் இசைந்துட்டாரு, நான் ஒத்துக்கிறேன். பட் ஏன் போனாரு?
அந்த பெண் இவரை மயக்கிருக்கலாம் இல்லையா? அப்படி நீங்கள் தானே சார், அப்படி தானே சார் பார்க்க முடியும் நம்ம. நீங்கள் வந்து அந்த அவரோட ஜான் ஜெபராஜோட
அந்த பெண் வேற யாரும் இல்லைங்க, இவருடைய செக்ரட்டரி தான்.
அதுதான் அந்த சார்.
மனைவிக்கும் தெரியும் இப்படி ஒரு செக்ரட்டரி இருக்கிறான்னு இல்லையா?
ம்
அப்போ மனைவிக்கு அறிவு இல்லையா? நான் கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் இப்போ இந்த குற்றச்சாட்டு வந்து மனைவி பக்கம் திருப்புறீங்க, ஜான் ஜெபராஜ் நல்ல ஒரு மாதிரி காட்டுறது, அதுக்காக கேட்குறேன்.
ஏங்க நிச்சயமாங்க, மறுபடியும் நான் சொல்கிறேங்க, ஒரு மனைவி சரியில்லைன்னா அந்த கணவன் நல்லவனாக இருக்க முடியாது.
ஆ ஆனால் இங்கே வந்து ம்
நிச்சயமா அதுதாங்க. உண்மையாகவே அவன் அப்படி போனால் கூட என்ன பண்ணியிருக்கணும் அந்த மனைவி? அவளும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவ தானே, அவளும் கிறிஸ்தவ தானே, என்ன பண்ணியிருக்கணும்?
ம்
எப்பா இது நீ பண்ணுறது சரியில்லை, சமுதாயத்தில் வெளியே தெரிஞ்சால் ரொம்ப அசிங்கம், அதனால் உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் செய்கிறேன், நான் உன்னோடு இசைந்து போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வாழலாம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும். ஒரு நல்ல மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு பைபிள் சொல்லுது. இப்போ இந்த வீடு சிதைந்திருக்குன்னா காரணம் மனைவி தான் காரணம். இவ்வளவுத்துக்கும் போக்சோ அளவுக்கு வந்திருக்குன்னா அது காரணம் இந்த மனைவி தான்.
அப்போ நீங்கள் ஜான் ஜெபராஜோட சபலத்தை பற்றி நீங்கள் எதுவுமே பேசலையே சார். அது ஒரு மனைவி சரியில்லைங்கிறத தானே சார் பேசுறீங்க.
ஏங்க மறுபடியும் நான் சொல்கிறேங்க, ஒரு மனுஷன் வந்து ஆவதும் பெண்ணாலே அவ்வளோதாங்க.
ஆ ஆ அழிவதும் பெண்ணால். ம்
அப்புறம் என்ன பண்ண முடியும்? இது பழமொழி, அதுதான் நடந்திருக்குது. இப்போ இந்த பிள்ளை வந்து கொஞ்சம் மனைவி கொஞ்சம் நல்லா ஒத்தாசையாக இருந்து கொஞ்சம் நல்லா போயிருந்தா எங்கேயுமே சிதைவே கிடையாதுங்க.
ம்
இப்போது ஏசு அழைக்கிறார் நிறுவனம் இருக்குது, அவங்க வீட்டுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க, இதெல்லாம் வெளியே தெரியாது.
ஆமாம், அவங்க மக கூட விரிஞ்சு போயிட்டாங்க.
பயங்கரமான பிரச்சனைலாம் இருக்குதுங்க. மகா இங்கே இல்லவே இல்லை, இந்தியாவிலே இல்லை.
ஆமாம்.
அதனால தான் அவர் சொத்துக்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் விற்க முடியல. அதனால் லீஸுக்கு விடுறாரு.
ம்.
வானகரத்தை லீஸுக்கு விட்டார்.
ஆனால் ஆக்சுவலாக அது வந்து ட்ரஸ்ட்டோட சொத்து தான் சார், மக்களோட சொத்து தானே சார்.
ட்ரஸ்ட்டு யாருங்க? மேனேஜிங் ட்ரஸ்ட் யாரு?
அதை எப்படி விற்க முடியும் சார்?
முடியுங்க. ஏன் விற்க முடியாது?
இல்லை சார், இது வந்து இவங்க உழைச்சி சம்பாதிச்ச சொத்து கிடையாது இல்லையா?
அப்படி கிடையாதுங்க.
திருச்சபையின்
ட்ரஸ்ட்டுன்னு ஒரு இருங்க, ட்ரஸ்ட்டுன்னு மேனேஜிங் ட்ரஸ்ட்டு பால் தினகரன், சரி, அடுத்தது அவங்க அம்மா, அடுத்து அவங்க மனைவி, அடுத்து அவங்க பிள்ளைங்க, சரியா? இதில் ஒரு ட்ரஸ்டி கூட கையெழுத்து போடலைன்னா விற்க முடியாது. மற்றபடி இந்த எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து போட்டால் வித்தரலாம். நீங்கள் அதில் உறுப்பினர் இல்லை, நான் அதில் உறுப்பினர் கிடையாது.
சார், அவர் ஊழியத்தின் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வரும் காணிக்கையில் ஒரு ரூபாய் கூட நான் எனக்கு சொந்த செலவுக்கு எடுக்கிறது கிடையாது. அவங்க மனைவிலாம் சில இடத்துல பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சுல, என் பேங்க் பேலன்ஸ் ஜீரோல இருந்தது, நான் கனடாவில் தவிச்சுக்கிட்டு இருந்தேன், கார் போக முடியாம, கர்த்தரே வந்து கார் வாங்கி கொடுத்தாரு, வீடு வாங்கி கொடுத்தாருன்னு சொன்ன.
இல்லை, உண்மைதாங்க. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பணம் வேண்டியதில்லை.
ஆ
ட்ரஸ்ட்டுடைய பணத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ.
ட்ரஸ்ட்டுக்கு வர பணம் யார் செலவு பண்ணுறா?
இப்போ அப்புறம் ஆடம்பர கல்யாணம் பண்றாரு, பல கோடியில் ஆடம்பரம் கல்யாணம் பண்றாரு, சொகுசு வாழ்க்கை, தனி விமானத்துல போறாரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா மக்கள் முன்னாடி, கிறிஸ்தவர்கள் முன்னாடி தோன்றும் போது ஒரு பைசா கூட என் குடும்பத்துக்கு சொந்த செலவுக்கு எடுக்கிறது இல்லைங்கிறாரு.
ஆ அப்போ அவன் நல்லவன், ஜான் ஜெபராஜ் கெட்டவன்.
ஆ, ஜான் ஜெபராஜ் அதே தானே சார் செய்யறாரு.
ம் <laughs> அதாவதுங்க, ஜான் ஜெபராஜ் ட்ரஸ்ட் அமைக்கல.
ஆ
வந்த காணிக்கை அவர் வச்சிருந்தனால்தான் பிரச்சனையே.
ம்.
கூட இருந்த போதகர் எட்வின்றவன் என்ன, அவன் எட்வின் ரூசோ,
எட்வின் ரூசோ. ம். அந்த கிங் கான்வென்ஷன் சென்டர்.
அது என்ன ஆர்கனைசேஷன் எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ம்
என்ன என்னைக்கு கூட இருக்கணும் தான் கெடுக்கிறது.
ம்
கூட இருக்கணும் தான் முன்னேற முடியலையே. நான் என்ன சொல்லுவேன், நீ அறிவாளியாக இருந்தால் நீ அமைதியாக இருந்து நான் அவன் கூடவே சேர்ந்து நீயும் சேர்ந்து வளர்ந்துருக்கலாம்.
ம்.
நீயும் சேர்ந்து வளர்ந்து அதுக்கு பிற்பாடு அவன்கிட்டயே சொல்லிட்டு, எப்பா நானும் உன் ஸ்டைலில் தனியாக அவனை ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனது நல்லது. அதை விட்டுட்டு நீ அவனை பலி போட்டு நீ வாழ நினச்சா 2000 பேர் வரக்கூடிய அந்த திருச்சபையில் இப்போ 20 பேர் வந்துட்டு இருக்காங்களாம் அதே சபையில்.